தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஆர்வம் நமக்கு இருக்கலாம். ஆனா இருந்தாலும் வந்து அதை அவ்வளவு சுலபமா செஞ்சு முடிக்க முடியாது. இன்னைக்கு இந்த மண்டபத்துல கிட்டத்தட்ட 1000 பேர் வந்திருக்கீங்க. டத்தோஸ்ரீ என்ன சொன்னாரு, இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே அவார்ட் வின்னர்ஸ். வெளியே இருந்து யாரும் வரல, அவார்ட் வின்னர்ஸ் இல்லாதவங்க யாரும் வரல, அவ்வளவு பேரும் அவார்ட் வின்னர்ஸ் அதான் வந்து நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளவு பேர், அது எல்லாரும் ஒரு ஒரு திறமை கொண்டவர்களை இந்த அரங்கத்துல சந்திப்பது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான, ஐயா சொல்ற மாதிரி மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
மலேசிய இந்திய பாரம்பரிய கலை கலாச்சார crystal விருது விழா. நாட்டில் பல இந்தியர்கள் கலைத்துறையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை கௌரவிக்கவும் ஊக்குவிக்கவும் தேசிய நிலையிலான மலேசிய இந்திய பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சார crystal விருது விழா ஈப்போவில் நடைபெற்றது. பேராக் மாநில பொருளாதார மேம்பாட்டுத்துறை கழகம் மற்றும் பேராக் கிந்தா மாவட்டத்தின் இந்திய கலாச்சார இயக்கம் பெசோனா கேசிகே சென்ட்ரிகான் பிரஹித் தலைவர் ஜி கேசவன் உட்பட பலரின் பேராதரவுடன் இந்த நிகழ்வு இப்போ AKS மண்டபத்தில் நடத்தப்பட்டது. பெர்லிஸ் மாநிலம் முதல் ஜொகூர் வரை மற்றும் தமிழகம், சிங்கப்பூரில் இருந்தும் விழாவிற்கு வருகை புரிந்த கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். நடனம், பரதம், பாடல், நாடகம், நடப்பு, இசை, தயாரிப்பு, பாடலாசிரியர் உட்பட சிறந்த இந்திய கலைஞர்கள் சம்பந்தப்பட்ட கலைகளுக்கான விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு வருகை புரிந்த பத்துகாச்சா நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மனிதவள அமைச்சருமான வி. சிவகுமார் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய அவர், நாட்டில் உள்ள கலைஞர்களை ஊக்குவிப்பது மிக அவசியம். அந்த வகையில் இந்த நிகழ்வு நடத்தப்படுவதை வரவேற்பதாக குறிப்பிட்டார்.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இது நிச்சயமா எல்லாருக்கும் தெரியும். அதுவும் குறிப்பா ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு எல்லாம் நிச்சயமா அது தெரியும். நம்மளுடைய நாட்டுல ஒரு தமிழ் பாடல் கேட்கும் போது கேட்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, அத லோக்கல் ஆர்டிஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ற ஒரு பாடல் நம்ம கேட்கணும்னு சொன்னாக்கா அது வந்தோடனே அடுத்த சேனல் திருப்பிடுவோம். ஏன்னா அவ்வளோ ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, இது வந்து லோக்கல் சாங், லோக்கல் ஆர்டிஸ்ட், இதோட தரம் பத்தாது, உடனே சேனலை மாத்தி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய இசையை வந்து நம்மள ரொம்ப ஆர்வமா கேட்ட காலம்.
Local artist, local songs, local music, அதுக்கு வந்து அங்கீகாரம் இல்லாத ஒரு காலகட்டம். ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து ரொம்ப மாறிடுச்சுங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஆர்டிஸ்ட் உடைய படைப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த 20 வருஷ காலகட்டத்துல பெரிய மாற்றம். இன்னைக்கு உங்களுடைய பாடல்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, உங்களோட திறமையில நம்ம பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. இது உண்மையிலேயே நம்மளுடைய லோக்கல் ஆர்டிஸ்டா, மலேசியன் ஆர்டிஸ்டோட ப்ராடக்ட் இது, இவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்களா இதை அப்படின்றது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. கண்டுபிடிக்க கூட முடியல ஒரு சமயத்துல. இது வந்து உண்மையிலேயே எத்தனையோ பாடல்கள்ங்க, இது உண்மை. எத்தனையோ பாடல்கள் நான் கேட்கும் போது நான் நினைச்சிட்டு இருப்பேன், இது தமிழ்நாட்டுல இருந்து இசையமைக்கப்பட்ட பாடல்கள் நினைச்சிட்டு இருப்பேன். அது கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரியும், இல்ல அது லோக்கல் பாடல்கள், லோக்கல் ஆர்டிஸ்ட் மியூசிக் கம்போஸ் பண்ணி உருவாக்கின பாடல்கள். இப்ப என்ன ஆச்சரியம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய திறமை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய திறமைக்கு ஈடாக இருக்கின்றது. ஒரு சில பாடல்கள் நம்ம பார்க்கும்போது அவங்கள விட நம்ம இன்னும் சிறப்பா இருக்குமோன்ற அந்த திறமையும் நமக்கு தெரிய வருகிறது. சகோதர சகோதரிகளே, அதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நிறைய இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நம் நாட்டில் இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியங்க. ஒரு கலைஞர் எதிர்பார்ப்பது என்னது? ஒரு மேடையில் அவங்க பேசும்போது, ஒரு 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 பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க எதிர்பார்க்கறது நம்ம கிட்ட இருந்து என்ன? நம்ம கிட்ட இருந்து ஒரு கைத்தட்டு எதிர்பார்ப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். கைத்தட்டு இல்லைனாக்கா அவங்க சோர்ந்து போயிருவாங்க. நிறைய நீங்க அவங்களுக்கு ஆர்வம் கொடுக்கும் போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து இன்னும் உற்சாகம் இருக்கும், இன்னும் நிறைய இன்னும் அவங்களோட திறமையை வெளியே காட்டணுன்ற எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். அந்த மாதிரிதான் இந்த மாதிரியான அவார்ட் ப்ரோக்ராம் செய்யும் பொழுது, crystal அவார்ட் இது செய்யும் பொழுது நீங்க மட்டும் இல்ல, நிறைய அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நிறைய நடக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அது உங்களோட திறமைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். ஒவ்வொரு தடவையும் அவங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருந்துச்சுனாக்கா அவங்க இன்னும் மேலும் மேலும் இன்னும் சிறப்பா செய்யணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு வரும்.
நாட்டில் கலைஞர்கள் பலர் தமிழக கலைஞர்களுக்கு ஈடாக தங்களின் கலைத்துறையை மேம்படுத்தி வருவதை காணும்போது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே சமயத்தில் உள்நாட்டு வானொலி, தொலைக்காட்சிகள் மலேசிய கலைஞர்களை ஊக்குவிப்பதை, அவர்களின் படைப்புகளை வெளியிட்டு வருவதை சிவகுமார் வரவேற்றார். ஒரு காலத்தில் மலேசிய கலைஞர் படைப்புகள் வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியிடும் போது அதனை பார்ப்பது மிகவும் குறைவாக இருந்தது. இன்று அந்த நிலை மாறி அதிகமான மக்கள் அதனை வரவேற்கும் வகையில் ஆதரவு வழங்கி வருவதை காண முடிவதாக கூறினார். எனவே இந்த விழாவை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் 15,000 ரிங்கிட் மானியம் வழங்குவதாக சிவகுமார் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
விழாவின் ஏற்பாட்டுக் குழு தலைவர் டத்தோ ஆ சக்திவேல் பேசுகையில், இந்த விருதளிப்பு விழா இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது என குறிப்பிட்டார்.
AK Sakthivel, இது என்னோட டைரக்டர் கேசவன் இருக்காரு. இன்றைக்கி வந்து ஈப்போ ஸ்ரீ AK convention hall 1ல் வந்து ஒரு 138 பேர்த்துக்கு கலைஞர்களுக்கு அவார்டு கொடுத்தோம். அந்த மலேசியாவில் இது வந்து பேரா லெவல் அவார்டில் இது மலேசியா லெவல் அவார்டு செஞ்சுருக்கோம். மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாட்டிலேருந்து கூட 2 பேர்த்துக்கு நம்ம அவார்டு கொடுத்தோம். இது வந்து என்னென்னா கலைஞர்களுக்கு ஊக்குவிச்சோம். ரொம்ப பேர் ரொம்ப திறமசாலிய கலைஞர் மலேசியாவில் இருக்காங்க. தமிழ்நாட்டை போட்டி போடுற அளவுக்கு கலைஞர் இருக்காங்க மலேசியாவில். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களால் முடிஞ்ச பேரா ஸ்டேட்டில் கொப்பராசி பொம்மான எக்கானமி பேரும் புருஷோத்தம் புண்ணிய சென்னியும் சேர்ந்து இந்த அவார்டு அரேஞ்ச் பண்ணோம். இங்கே 138 பேர்த்துக்கு அவார்டு கொடுத்தோம். தப்பு, மேளம், காவடி, பரதநாட்டியம், என்னென்ன தமிழ் அதோட கலாச்சார டான்ஸு பாடல்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் கொடுத்தோம். இது வந்து மலேசியா ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம அவார்டு கொடுத்தோம். சிங்கப்பூர் ஆர்டிஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்கும் நம்ம அவார்டு கொடுத்தோம். இந்தியாவிலேருந்து வந்தாங்க, தமிழ்நாட்டிலேருந்து 2 பேர் வந்தாங்க, அவங்களுக்கும் நம்ம அவார்டு கொடுத்துருக்கோம். ஓகே, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் நம்மளோட சமுதாயத்துக்கு இந்த மாதிரி அவார்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஆதரிங்க, அவங்கள ஊக்கரிக்கணும். அதெல்லாம் மோட்டிவ். இந்த அவார்ட் செய்யறதே வந்து அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி. எல்லாரும் சாதாரண ஆள், ரொம்ப சின்னவங்களுக்கு கூட நம்ம மோட்டிவேஷன் கொடுத்தா இன்னும் பெரிய அளவுக்கு போக அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். நான்
உள்நாட்டு கலைஞர்கள் பலர் கலைத்துறையில் மேலும் மேம்பாடு காண இதுபோன்ற நிகழ்வு தொடர்ந்து நடத்தப்படும் என அவர் சொன்னார். இந்த விழா சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் மற்றும் இந்த விழாவில் பங்கேற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் நிகழ்வு ஏற்பாட்டுக் குழு சார்பில் பேராக் கிந்தா மாவட்டத்தின் இந்திய கலாச்சார இயக்கத்தின் தலைவர் AR Kanniyarasu நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம், என் பெயர் KS Rajasekar சங்கிலி. எங்கள் குரூப் வந்து ஸ்ரீ பராசக்தி உரிமையலம் தலைவராக இருக்கேன். நாங்கள் வந்து 36 வருஷமாக வாசிக்கிறோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து அவார்டு கிடச்சிருக்கு. இந்த அவார்டு வந்து வாங்கினதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த 36 வருஷத்தில் இதான் மொதல் தடவையாக எங்களுக்கு அவார்டு கிடச்சிருக்கு. அதே மாதிரி காலங்காலமாக அந்த மாதிரி இளைஞர்களுக்கு கிடைச்சாலும் சந்தோஷமாக இருக்கும் வர இளைஞர்களுக்கு.
நான் கேசவன் அண்ணன் லக்கி கோபால், பெர்சோனா கேசிக்கு மலேசியா டைரக்டரு. இங்கே வந்து இன்றைக்கி வந்து ஒரு அவார்டு கொடுத்தோம். எல்லா கலைஞருக்கும் ஒரு காவடி வந்து டெக்கரேஷனு, மோளம், உமி மேளம், பரதநாட்டியம் எல்லாத்துக்கும் ஒரு அவார்டு கொடுத்தோம். எதுக்கு நான் கொடுக்குறேன் அந்த அவார்டை வந்து நிறையா யங்ஸ்டர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல இதில் விஷயத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து ஆர்வம் கட்டி கை தட்டி முன்னுக்கு வர வைக்கணும். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, இந்த அவார்ட் கொடுத்து கொடுத்து நல்லா சூஸ் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட்டிகிட்டு போய் நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கலான்னா ஒரு நல்ல ஒரு எப்படிச்சு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.